Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி நம்ம சேனலில் கோலம் தான் பார்க்க போகிறோம். ஸ்ரீ லதா இளங்கோன்ற சகோதரி நவராத்திரிக்கு 9 நாளும் 9 கோலம் போட்டு காமிங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் கோலமும் போட்டு காமிக்கிறேன், குங்குமச்சிமிழ் அந்த மாதிரி நீங்கள் கிஃப்ட் கொடுக்குற ஐட்டமும் நான் ஒன்று ஒன்றா போட்டு காமிக்கிறேன். இன்றைக்கி வந்து சங்கு கோலம் தான் போட போகிறோம். இந்த கோலம் வந்து ஊரில் இருக்குது, இங்கே இல்லை. இங்கே நான் உங்களுக்கு அப்படியே மாடல் இல்லாமல் போட்டு காமிக்க போகிறேன். ஒரு சங்கு போட்டு காமிக்கிறேன். அதே போல் நீங்கள் 6 சங்கு போட்டுக்கோங்க. ஜாயின் பண்ணுறது வந்து நம்ம இந்த தேசிய கொடி கோலம் போட்டோம் இல்லைங்களா, இது ஜாயின் பண்ண மாதிரியே தான் நம்ம இந்த மாதிரி 6 பீஸ் போட்டுட்டு 6 சங்கு போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி ஜாயின் பண்ண போகிறோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். 5 mm sandal colour, inky blue colour எடுத்திருக்கேன். ஒயர் வந்து 70 நம்பர். நீங்கள் 60 இருந்தாலும் எடுத்துக்கோங்க, 80 இருந்தாலும் எடுத்துக்கோங்க. 70 நம்பர் ஒயர் 1.5 அடி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு சங்கு போட்டுட்டு அதை பார்த்தே நீங்கள் இன்னும் 5 சங்கு போட்டுக்கோங்க. அப்புறம் 6 சங்கம் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். ஒயர் இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு ஆள் கட்டி விரலுக்கு ஒரு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனி மேலேயும் வச்சுக்கணும். மேலே இருக்க ஒயரில் 6 மணி சேண்டல் கலர் கோத்துருக்கேன். இந்த 6வது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 6 மணி பூ தான் போட போகிறோம். ஈஸி தான், குழந்தைங்க கூட போடலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் பானுமதி அம்மா அவங்களோட பேத்தி ஸ்கூலுக்கு கிராஃப்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகணுன்னதுக்கு கோலம் போட்டு எடுத்துகிட்டு போனாங்களாம். அதான் நான் ஷேர் பண்ணியிருந்தேன் பாருங்கள் ஃபர்ஸ்ட்டில். அந்த குட்டி பொண்ணு வந்து க்ரீன் எல்லோவில் போட்டிருக்காங்க. அவங்க பாட்டியோட கூட சேர்ந்து தான் அவங்களும் போட்டிருக்காங்க. ஈஸியாக இருந்தது பாட்டி, அழகாக இருக்க, thanks பாட்டி அப்படின்னு மெசேஜ் போட்டிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த மாதிரி குழந்தைங்களும் இந்த மாதிரி கோலம்லாம் ஈஸியாக இருக்கிறதுல போடலாம். லீவில் இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரிலாம் சின்ன சின்னதாக கற்றுக் கொடுங்க. அதுக்கு அடுத்து பாருங்கள், இந்த ரைட் சைடு ஒயர் அப்படியே இருக்கட்டும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 சேண்டல், ஒரு ப்ளூ, ஒரு சேண்டல், ஒரு ப்ளூ, இந்த 5 மணி கோக்கணும். ஒரு மணியில் ஒயர் இருக்குது, 5 மணி கோக்கணும் லெஃப்ட் சைடு ஒயரில்.
கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 சாண்டல், ஒரு ப்ளூ, இன்னொரு சாண்டல், இன்னொரு ப்ளூ, 5 மணி கோத்துருக்கேன். இந்த 5வது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போது ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ஒரு மணியில். இப்போ 2 மணியில் ஒயர் இருக்குது. அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரில் 2 சாண்டல் ஒரு ப்ளூ கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு சாண்டல் கோக்கணும். இப்போ இந்த ப்ளூ கலர் மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போது ஒரு மணியில் ஒயர் இருக்குது. ரைட் சைடு ஒயரில் 5 மணி சாண்டல் கலர் கோக்கணும். கோத்துட்டாங்க, நானும் கோத்துட்டு வரேன். ரைட் சைடு ஒயரில் 5 மணி சாண்டல் கலர் கோத்துருக்கேன். இந்த 5வது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நம்ம திருப்பிலாம் போட முடியாது. ஒரே டிசைனாக சமமாக வரும்போது தான் நம்ம திருப்பி திருப்பிலாம் போடலாம். இது சங்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக வரும். இப்படி வந்துட்டு இந்த சைடில் இப்படி போவோம். அது கலர் கொஞ்சம் மாற்றி தான் வரும். அதனால் நம்ம இப்படி தான் போடணும். மறுபடியும் இப்படி போடணும், இப்படி போடணும். இப்போ இந்த கீழே இருக்க ஒயரை 2 மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 3 மணியில் ஒயர் இருக்குது. 3 மணி சாண்டல் கலர் கோக்கணும். இந்த சந்தன கலர் மேலே இருக்க ஒயரில் 3 மணி சந்தன கலர் கோக்கணும். 3வது மணியில் கீழே இருக்க ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போது இந்த கீழே இருக்க ஒயரை இந்த ப்ளூ கலர் மணியில் விட்டு எடுக்கணும்.
ஒரு இடத்துல 2 மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடில் வரும்போது ஒரு ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போது இந்த சைடு ஒயரில் 3 சாண்டல் ஒரு ப்ளூ கலர் கோக்கணும். இந்த ப்ளூ கலர் மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இந்த ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 சாண்டல் கலர் கோக்கணும். ரைட் சைடு ஒயரில் ஒரு சாண்டல் ஒரு ப்ளூ கோக்கணும். இந்த ப்ளூ கலர் மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இப்போ இந்த சைடு ஒயரில் ஒரு சாண்டல் 2 ப்ளூ கலர் கோக்கணும். இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த 3 மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். இந்த ஒயர் அப்படியே இருக்கணும். இந்த ரைட் சைடு ஒயரில் ஒரு சாண்டல் 2 ப்ளூ கலர் கோக்கணும். இந்த ஒயரை இந்த ஒரு மணியை விட்டுட்டு இந்த 2 மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். அதே ஒயரை இந்த சென்டரில் இருக்க மணிலையும் விட்டு எடுக்கணும். அதே ஒயரை இந்த மணிலையும் விட்டு எடுக்கணும்.
இந்த இடமும் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். இந்த சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். இந்த ஒரு மணியை விட்டுட்டு இந்த 2 மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இந்த சைடு ஒயரில் 2 மணி சாண்டல் கலர் கோக்கணும். இந்த ஒயரு இந்த ஒரு மணியை விட்டுட்டு இந்த மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இந்த மணிலையும் குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த 2 சைடு ஒயரையும் இப்போ நாட் போட்டுக்கலாம். இந்த ஒரு மணி கோக்காமல் விட்டுட்டோம்னா மொட்டையாக இருக்கும், அது கொஞ்சம் ஷேப்பாக நல்லா வரும். அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு மணி கோத்துருக்கேன். இப்போது பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிவிடுங்க. இதே போல் நீங்கள் இன்னும் 5 பீஸ் போட்டுக்குங்க. நான் ஏற்கனவே போட்டு வச்சுருக்கேன். இதை எடுத்து ஜாயின் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். சங்கு கோலம் ஜாயின் பண்ணும்போது இந்த மாதிரி தான் ஜாயின் பண்ணணும். அதாவது இந்த கூர் பகுதி வந்து இந்த பக்கமும் இந்த மேல் பகுதி வந்து இங்கே கொஞ்சம் வளைவாக வரும் பாருங்கள், பெண்டாக, அது இந்த சைடும் வரணும். அதை கரெக்டாக வச்சுக்கிங்க, இப்படி மாற்றி வைக்காதீங்க. இப்படி வச்சிங்கன்னா நல்லா இருக்காது. இது கரெக்டாக வச்சுக்கிங்க. இப்போ 2 பீஸ் வச்சு ஜாயின் பண்ணி காமிக்கிறேன். அதே போல் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஜாயின் பண்ணுறது இந்த மாதிரி ப்ளூ கலர்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லை வேறு கலர்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் அந்த மாதிரி மாற்றி ஜாயின் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டில் 6 மணி கோக்கணும்.
6 மணி ப்ளூ கலர் கோக்கணும். ஒரு அடி ஒயர் எடுத்திருக்கேன். இது ஜாயின் பண்ணுறதுக்கு முக்கால் அடி போதும். நான் ஒரு அடி எடுத்திருக்கேன். நான் கொஞ்சம் இதில் வித்தியாசமாக உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு அடி ஒயர் எடுத்திருக்கேன். 6 மணி கோக்கணும். மேலே இருக்க ஒயரில் 6 மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். மேலே இருக்க ஒயரில் 6 மணி கோத்துருக்கேன். இந்த 6வது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். மேலே இருக்க ஒயரில் 6 மணி கோத்துருக்கேன். இப்போ நாட் போட்டுக்கலாம். ஒயரை சமமாக வச்சுட்டு 2 நாட் போட்டுக்கோங்க. இப்போது ஒரு சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ இந்த சைடு ஒரு மணி, இந்த சைடு ஒரு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு மணி, ரைட் சைடு ஒயரில் ஒரு மணி. ரைட் சைடு ஒயரு இந்த சங்கில் இந்த ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். அதே போல் இந்த சைடில் ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போது ஒரு மணி கோக்கணும். இதுவும் ஜாயின் பண்ணும்போது 6 மணி பூ தான் வரும். இந்த ஒரு மணி கோக்கும் போது எந்த சைடு ஒயரில் வேணாலும் கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஃபஸ்ட்டு போடும்போது மட்டும் இந்த 6 மணி பூ போட்டுக்கலாம். அதுக்கப்புறம்லாம் நம்ம இதில் ஒரு ஒரு மணியில் ஒயரை விட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போது ரைட் சைடு ஒயரை இந்த 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரை இந்த 2 மணியில் விட்டு எடுக்கணும். நடுவில் ஒரு மணி கோக்கணும். அதே போல் இந்த 2 2 மணியில் விட்டு எடுக்கணும். இந்த 2 பூவும் நீங்கள் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். 2 2 மணியில் விட்டு எடுக்கணும். நடுவில் ஒரு ஒரு மணி கோக்கணும். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். நம்ம இந்த கோலம் ஜாயின் பண்ணோமே இதே போல் தான்.
அதுக்கடுத்து பாருங்கள், கடைசியாக போடும்போது நான் ஒரு பூ ஜாயின் பண்ணி காமிச்சேன். உங்களை 2 பூ போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடைசி பூ போடும்போது ஒரு மணியில் தான் ஒயரை விட்டு எடுக்கணும். ஏன்னா ஒரு மணி தான் இருக்கும். இப்போ 3 மணியில் ஒயர் இருக்குது, 3 மணி கோக்கணும். ப்ளூ கலரில் 3 மணி கோக்கணும். 3 மணி கோத்துட்டு நாட் போட்டுடலாம். 3 மணி கோத்துருக்கேன். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோத்துருக்கேன். கோத்துட்டு நாட் போட்டுடலாம். அரை அடி ஒயரே போதும். ஏன் ஒரு அடி எடுத்தேன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களில் எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை விட்டு கட் பண்ணிடலாம். நான் எதுக்கு எடுத்தேன்னா இதே ஒயரில் இன்னும் இந்த 2 மணியில் ஒயரை விட்டு இன்னும் கொஞ்சம் பூ இப்படியும் இப்படி ஒரு லைனும் போட்டுக்கலான்னு சொல்லி போட்டு காமிக்கலான்னு சொல்லிவிட்டு ஒயர் எக்ஸ்ட்ரா எடுத்து நான் போட்டு காமிக்கிறேன். ஆனால் அவுத்துடலாம். அந்த மாதிரி வேணுன்றவங்க அது வேறு கலராக இருந்தாலும் அந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கே ப்ளூ கலராக இருந்ததுனால ப்ளூ கலர்லேயே போடும்போது இந்த சங்கோட ஷேப் தெரியாது. இந்த ஜாயின் பண்ணுறது மட்டும் நீங்கள் வேறு கலரில் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். நான் சும்மா ஒன்றே ஒன்று உங்களுக்கு இப்போ ஜாயின் பண்ணிக்கிட்டு வந்து காமிக்கிறேன். இந்த 3 மணியும் ப்ளூ கலர்லேருந்து எடுத்துடுறேன். எடுத்துட்டு ஒரு க்ரீன் கலர் மாதிரி வச்சு ஜாயின் பண்ணி காமிக்கிறேன். க்ரீன் கலரும் இருக்குது, இந்த பிங்க் கலரும் இருக்குது. நான் இந்த பிங்க் கலரே வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி டபுள் பீட்ஸ் இருந்தால் அது இந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கிங்க. மறுபடியும் ஒரு முறை சொல்கிறேன் பாருங்கள். அரை அடி ஒயரே போதும் இது ஜாயின் பண்ணுறதுக்கு. இது மட்டும்னாக்கா இந்த 3 பூ, இந்த மேலே 3 மணி, 1 2 3, இந்த 3 மணி. இதுக்கு அரை அடி ஒயரே கூட போதும். ஃபஸ்ட்டு பூவுக்கு இந்த 6 மணி பூ போட்டுட்டு அதுலேருந்து இப்படி ஜாயின் பண்ணி காமிச்சேன். நான் ஒரு அடி ஏன் எடுத்தேன்னா இந்த மாதிரி சைடில் போட்டிருக்கேன். இது தெரியணுன்றதுக்காக உங்களுக்கு நான் இந்த கலரில் போட்டு காமிச்சிருக்கேன். அது இல்லாமல் இதில் இந்த சங்கில் வர்ற ப்ளூ கலர் இருக்கும். இதே ப்ளூ கலரில் ஜாயின் பண்ணோம்னா அது ஷேப் சரியாக தெரியாதுன்னு சொல்லிட்டு கலர் வித்தியாசமாக இருக்கணும்னு மாற்றி காமிச்சிருக்கேன். இதே கலரில் கூட நீங்கள் இங்கே ஜாயின் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி இங்கே என்ன கலர் வைக்கிறீங்களோ அதே கூட ஜாயின் பண்ணிக்கிங்க. இந்த 6 பூ, 6 மணி பூ, இந்த 3 மணியும் இதே கலரில் ஜாயின் பண்ணிங்கனாலும் இன்னும் நல்லாயிருக்கும். இதுக்காக தான் நான் ஒரு அடி எக்ஸ்ட்ரா எடுத்தேன். அரை அடியே போதும். ஒரு அடியாக எடுத்ததே இந்த மேலே இந்த 3 லைன் போட்டு காமிக்க தான். இது எப்படின்னு சொல்லிடுறேன். வேணுன்றவங்க போட்டுக்கோங்க, வேணான்றவங்க இந்த 3 மணி இந்த ப்ளூ கலரில் வச்சுட்டு நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணிவிடுங்க. அந்த மாதிரி வேணுனாலும் போட்டுக்கோங்க.
இது இந்த 3 மணி கோத்துட்டு நாட் போட்டு கோத்துட்டு ஒரு சைடு ஒயரை இந்த 2 மணியில் விட்டு இங்கே எடுக்கணும். மீதி இன்னொரு சைடு ஒயரை இந்த 3 மணியில் விட்டு இந்த 2 மணியில் விட்டு எடுக்கணும். மறுபடியும் நம்ம இந்த மாதிரி உங்களுக்கே தெரியும், நான் 7 மணி கோத்துருக்கேன். இது 5 mm இருந்தால் 7 மணி, 6 mm இருந்தால் உங்களுக்கு நீங்கள் இப்படி வச்சு பாருங்கள், உங்களுக்கே அளவு தெரியும். அத்தனை மணியும் கோத்துட்டு அதில் இன்னொரு சைடு ஒயரையும் இந்த சைடு ஒயரை இந்த சைடு எடுத்துகிட்டு வரணும், இந்த சைடு ஒயரை இந்த சைடு எடுத்துகிட்டு வரணும். இந்த ஒயரில் இந்த 2 மணி கோத்துட்டு இப்படியே போயிட்டு இந்த மாதிரி இந்த 5 6 மணி கோக்கணும். இந்த சைடு ஒயரில் மறுபடியும் இப்படி ஒரு 5 மணி கோக்கணும். இப்படி நாட் போட்டுடணும். இந்த மாதிரி வேணுன்றவங்க ட்ரை பண்ணுங்கள், வேணான்றவங்க இந்த 3 மணி ப்ளூ கலரோட முடிச்சிடுங்க. புரியும்னு நினைக்கிறேன். இதே போல் நீங்கள் எல்லா பீஸும் வச்சு ஜாயின் பண்ணிக்கிங்க. அதாவது இந்த 3 மணியோடு நிறுத்துறதா இருந்தால் அரை அடியே போதும், இல்லை முக்கால் அடி கூட எடுத்துக்கோங்க ஃப்ரீயாக போடணுன்னா. நான் இந்த மாதிரி போட்டதுக்காக ஒரு அடி எடுத்தேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் போட்டுக்குங்க. கீழே வந்து இந்த ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணி கோத்துட்டோம். ஃபஸ்ட்டு பூக்கு 2 சைடாக ஒரு ஒரு மணி கோத்தோம். இப்போ இந்த செகண்டு பூ ஜாயின் சங்கு ஜாயின் பண்ணும்போது இந்த சைடில் மணி இருக்குது. இந்த மணிலையும் விட்டு எடுக்கணும், இந்த மணிலையும் விட்டு எடுக்கணும். ஒரு மணி கோக்கணும். அப்புறம் இந்த சைடு இந்த சங்கு மணியில் ஒரு ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். அப்போ 5 மணி வரும், ஒரு மணி கோக்கணும். அதுக்கடுத்து இந்த சைடு 2 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும், ஒரு மணி கோக்கணும். அதுக்கடுத்து 2 2 மணி, அப்புறம் அப்படியே ஜாயின் பண்ணணும். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுக்கிங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணாலும் போட்டுங்க, இந்த 3 மணியோட வேணுனாலும் நிறுத்துங்க. ஓகேங்களா? நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. இதே போல் நீங்கள் எல்லா சைடும் ஜாயின் பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கோலம் போட்டு முடிச்சிட்டோம். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.